ஹாய் வீவர்ஸ், வணக்கம். 20 நிமிடத்தில் முகம் சிகப்பழகு பெறதுக்கான ஒரு பியூட்டி டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள் தூள், தேன், லெமன். ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப அழகாக தெரியணும் அப்படின்றதுக்காக முதல்ல வந்து பியூட்டி பார்லர் போவோம். அப்படி போகணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக்கிக்கலாம். பியூட்டி பார்லர் போனது மாதிரி ரொம்ப அழகாகவும் ஃபேஸ் வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயம் வந்து ரொம்ப கலராகவும் தெரிவிங்க. அதனால் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை மாவில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. மஞ்சள், லெமன் ரெண்டுலேயுமே வந்து இயற்கையாகவே நம்ம சருமத்துக்கு ஒயிட்னஸ் தரக்கூடிய தன்மை இருக்குது. தேன் வந்து நம்ம ஃபேஸ் வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணக்கூடியது. இது இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் தூள், தேன் 1/2 ஸ்பூன், லெமன் ஜூஸ் கொஞ்சமாக. இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணணும். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும். அப்போ நம்ம வந்து பன்னீர் ஊற்றிக்கலாம் அல்லது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீர் ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பேஸ்ட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் சாஃப்டாக ரொம்ப மிருதுவாக அந்த பேஸ்ட் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ நல்லா பேஸ்ட் ஆக்கியாச்சு. இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து கழுத்தில் முகத்தில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக அப்ளை பண்ணணும். கொஞ்சம் திக்காக அப்ளை பண்ணணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். அந்த பேஸ்ட் பேக்கு நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் காய விட்டுருங்க. அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் ஆகி வந்து ஃபேஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் ஆகி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா 20 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு பியூட்டி பார்லர் போன எஃபெக்ட் கிடைக்கும். இதில் ஃபேஸ் ரொம்ப நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே நேரம் வந்து சருமத்தோட கலரும் ரொம்ப மாறிடும். அதனால் வீட்டில் நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.